இந்தியாவினுடைய மிக மூத்த பத்திரிகையாளரான கரண் தாப்பர் மேலையும் the wire இணையதள ஆசிரியரான சித்தார்த் வரதராஜன் மேலையுமே அசாமினுடைய காவல்துறை தேச துரோக வழக்கை பதிவு செஞ்சிருக்காங்க. இந்த ஒரு விஷயமானது இன்னைக்கு இந்தியா முழுவதுமே மிகப்பெரிய ஒரு அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கு. இந்த ஒரு வழக்கின் மூலமாக இந்தியாவினுடைய பேச்சு சுதந்திரத்திற்கும் இந்தியாவினுடைய கருத்து சுதந்திரத்திற்குமே மிகப்பெரிய சவால் விடுக்கும் விதமாக இந்த ஒரு சம்பவம் பார்க்கப்படுது. எதனால இவங்க ரெண்டு பேர் மேல வழக்கு போட்டிருக்காங்க, இதனுடைய முழு பின்னணி என்ன, இந்த காணொலியில தெளிவா பார்க்கலாம்.
மில்கி மிஸ்ட்
இதுதான்.
இது மட்டும்தான்.
பன்னீர்னா ஒன்லி மில்கி மிஸ்ட்.
கடந்த ஜூலை 11ஆம் தேதி அஸ்ஸாம்ல இருக்கக்கூடிய ஒரு பாஜக நிர்வாகி அந்த மாநிலத்தினுடைய மோரிகாவோன் அப்படின்ற ஒரு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு காவல் நிலையத்துல ஒரு புகார் ஒன்று அளிக்கிறாரு. அந்த புகார்ல அவர் என்ன சொல்றாருன்னா, கடந்த ஜூன் 28ஆம் தேதி அன்னைக்கு த ஒயர்ல வந்து ஒரு கட்டுரையை நான் படித்தேன். அந்த கட்டுரையில என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, இந்தியாவினுடைய ஏர்ஃபோர்ஸ் அவங்களுடைய ஜெட்டுகளை வந்து மிகப்பெரிய அளவுக்கு இழந்திருக்காங்க பாகிஸ்தான் கிட்ட. அதற்கான முக்கிய காரணம் இந்தியாவினுடைய தலைமை தான் அப்படின்றது வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி அந்த கம்ப்ளைண்ட்ல வந்து சொல்லியிருக்காரு. அது எக்ஸாக்டா அவங்க என்ன பயன்படுத்தியிருந்தாங்கன்னா, Indian Air Force lost fighter jet to Pakistan because of political leaderships constraints அப்படின்றத குறிப்பிட்டிருக்காங்க. இந்த ஒரு விஷயத்தை மையப்படுத்தி தான் அவர் அந்த கம்ப்ளைண்ட்டை வந்து கொடுத்திருக்காரு. அந்த அடிப்படையில் பிஎன்எஸ் ஆக்ட்ல இருக்கக்கூடிய அந்த 152வது பிரிவின் கீழே முதல்ல வந்து சித்தார்த் வரதராஜன் மேல வழக்கை பதிவு பண்றாங்க. ஆனால் அந்த வழக்கை வந்து பதிவு பண்ணும் பொழுது எந்த தேதியில இந்த எஃப்ஐஆர் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு, அது மட்டும் இல்லாம எந்த வீடியோ அல்லது எந்த கட்டுரையின் அடிப்படையில இந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி எந்த விதமான விவரங்களும் வந்து தரப்படலை. வெறும் அங்க இருக்கக்கூடிய லோக்கல் இன்ஸ்பெக்டரினுடைய கையெழுத்து மட்டும்தான் அந்த எஃப்ஐஆர்ல இருந்திருக்கு அப்படின்றதையும் வந்து இந்த செய்திகள்ல நம்ம பார்க்கிறோம். குறிப்பா அந்த எஃப்ஐஆரோட என்ன நம்ம பார்த்தோம்னா 03/2025 அப்படின்ற பேர்ல வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதுல பிஎன்எஸ்ல இருக்கக்கூடிய எந்தெந்த பிரிவுகளை அவங்க சேர்த்திருக்காங்கன்னா, பிஎன்எஸ் பிரிவு 152, 196, 197 சப் கேட்டகிரி 1D, /36 மற்றும் 353, 45, 61 இந்த ஒரு பிரிவுகள்லாம் வந்து சேர்க்கப்பட்டது. அதன் பிறகு சித்தார்த் வரதராஜன் அவர்கள் என்ன பண்றாருன்னா, உச்சநீதிமன்றத்துல வந்து இது தொடர்பாக ஒரு வழக்கை வந்து போடுறாரு. உச்சநீதிமன்றம் இந்த வழக்கையெல்லாம் விசாரிச்சு ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. சித்தார்த் வரதராஜனையோ அல்லது the wire இணையதளத்தில் இருக்கக்கூடிய அந்த அறக்கட்டளை உறுப்பினர்களையோ எந்த விதமான தொந்தரவு செய்யறதோ அல்லது துன்புறுத்துறதோ இந்த மாதிரியான விஷயங்களை நீங்க செய்யவே கூடாது அப்படின்ற ஒரு உத்தரவை வந்து ஆகஸ்ட் 12ஆம் தேதி அன்னைக்கு பிறப்பிச்சிருந்தாங்க. உச்சநீதிமன்றம் சொன்ன அதே நாள்ல மற்றொரு முக்கியமான விஷயம் நடக்குது. அது என்னன்னா, கவுஹாத்தியினுடைய அந்த கிரைம் பிரான்ச்ல இருந்து மேலும் ஒரு தேச துரோக வழக்கு சித்தார்த் வரதராஜன் மேல போடப்படுது. அதுல வெறும் சித்தார்த் வரதராஜன் மட்டும் இல்லாம karan thapar அவர்களையும் வந்து சேர்க்கப்படுறாரு. அவங்க ரெண்டு பேருமே வருகின்ற ஆகஸ்ட் 22ஆம் தேதி அன்னைக்கு நேர்ல வந்து ஆஜராகணும் அப்படின்றதையும் வந்து அதுல குறிப்பிட்டிருக்காங்க. இந்த ஒரு விஷயம்தான் இன்னைக்கு இந்தியா முழுவதுமே மிகப்பெரிய அளவுக்கான கண்டனங்களுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கு. குறிப்பா இந்த ஒரு நடவடிக்கைக்கு பிரஸ் கிளப் ஆஃப் இந்தியாவும் மற்றும் இந்தியன் உமன் பிரஸ் காப்பும் வந்து மிகப்பெரிய அளவுக்கான கண்டனங்களை பதிவு செஞ்சிருக்காங்க. கடந்த ஏப்ரல் 22ஆம் தேதி அன்னைக்கு பெஹல்காம்ல நடந்த அந்த தீவிரவாத தாக்குதல்ல அப்பாவி இந்தியர்கள் கொல்லப்பட்டாங்க. அதற்கு பழிவாங்கும் விதமாக இந்திய ராணுவம் ஆபரேஷன் சிந்தூர் என்ற ஒரு நடவடிக்கையை எடுத்திருந்தாங்க. அந்த ஒரு நடவடிக்கையில பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய தீவிரவாத முகாம்கள் மேல மிகப்பெரிய ஒரு தாக்குதல் நடத்தியிருக்காங்க. அந்த ஆபரேஷன் சிந்தூர் நடந்த அந்த காலகட்டத்தில் இந்தியாவில் இருக்கக்கூடிய எதிர்கட்சிகளா இருக்கட்டும் அல்லது பத்திரிகையாளர்கள் எல்லாருமே இந்திய அரசாங்கத்துக்கும் சரி அல்லது இராணுவத்துக்கும் சரி முழு ஆதரவை கொடுத்திருந்தாங்க. அந்த போர் முடிவடைஞ்ச அப்புறமா பல்வேறு விதமான கேள்விகளும் சரி சந்தேகங்களும் சரி எதிர்கட்சிகளும் மற்றும் பத்திரிகையாளர்கள் தொடர்ச்சியாக கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. அதுல முதல்ல கேட்ட கேள்வி என்னன்னா, ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் சுற்றுலாவுக்காக வரும்பொழுது ஏன் அந்த இடத்துல பாதுகாப்பு குறைபாடு இருந்துச்சு அப்படின்ற அந்த கேள்வியில ஆரம்பிச்சு இந்த ஆபரேஷன் சிந்தூரா இருக்கட்டும் பல்வேறு விதமான கேள்விகளை தொடர்ச்சியா வந்து எழுப்பிக்கிட்டே இருந்தாங்க. இதுல மற்றொரு முக்கியமான விஷயம் நம்ம பார்க்கிறது, the wire இணையதளம் ஒரு 2 மாதங்களுக்கு முன்னாடியே வந்து முடக்கப்பட்டிருக்கு. அதற்கான காரணம் என்னன்னா, இந்தியாவினுடைய விமானப்படை தங்களுடைய விமானங்களை இழந்ததாக சர்வதேச ஊடகங்கள்ல சில செய்திகளை பதிவிட்டிருந்தாங்க. அவங்க பதிவிட்ட செய்தி எதன் அடிப்படையில் அவங்க சொல்றாங்கன்னா, டசால்ட் நிறுவனத்தினுடைய அந்த பங்குகள் வந்து ஐரோப்பிய சந்தைகள்ல வந்து மிகப்பெரிய அளவுக்கு வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு. அதற்கான காரணம் பாகிஸ்தானுக்கு எதிரான இந்த போர்ல வந்து அந்த விமானம் சுட்டு வீழ்த்தப்பட்டதுனால தான் இந்த ஒரு எதிரொலி நடந்ததுன்னு சொல்லி ஒரு செய்தியை வெளியிட்டிருந்தாங்க. அந்த செய்தியை கோட் பண்ணி the wire இணையதளம் வந்து ஒரு செய்தியா வெளியிட்டிருந்தாங்க. ஸோ அந்த அடிப்படையில் வந்து வெளியிட்ட இந்த செய்திக்காக ஒயர் இணையதளமே வந்து முடக்கப்பட்டது. அதன் பிறகு வேற ஒரு ஐபி அட்ரஸ் மூலமா அவங்க அந்த மாற்றி அமைச்சாங்க. அப்ப தொடர்ச்சியாக இணையதளத்தை முடக்குவதன் மூலமாக இவர்களுடைய குரலை நெரிக்கக்கூடிய ஒரு விஷயம் நடந்துகிட்டு இருக்கு. அதன் பிறகு இந்த மாதிரியான தேச துரோக வழக்குகளை தொடர்ச்சியா பதிவு செஞ்சுட்டு இருக்காங்க. அசாமினுடைய ஜாயிண்ட் கமிஷனர் இந்த வழக்கு தொடர்பா த ஸ்க்ரோல் இணையதளத்துல அவர் சொன்ன விஷயம் என்னன்னா, உச்சநீதிமன்றம் பிறப்பித்த அந்த உத்தரவானது வேற ஒரு மாவட்டத்தை சேர்ந்தது, இது வந்து வேற மாவட்டம், இது வந்து எங்களுக்கு பொருந்தாது அப்படின்ற ஒரு விஷயத்த குறிப்பிட்டிருக்காங்க. அப்போ ஆபரேஷன் சிந்தூர் குறித்து எதிர்கட்சிகள் தொடர்ச்சியாக கேள்விகள் கேட்டுட்டு இருக்காங்க. அதே போலதான் பத்திரிகைகளும் வந்து தொடர்ச்சியாக அரசாங்கத்தை நோக்கி கேள்விகள் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஆனால் பத்திரிகையாளர்கள் மேல திட்டமிட்டு இப்படி ஒரு வழக்கை போடுறது அரசாங்கத்தை எதிர்த்து எந்த விதமான ஒரு கருத்தும் தெரிவிக்க கூடாது அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டின் அடிப்படையில இந்த ஒரு நடவடிக்கையானது எடுக்கப்படுது. இதுல முக்கியமா விஷயம் பார்க்க வேண்டியது, இந்த பிஎன்எஸ் ஆக்ட்ல இருக்கக்கூடிய 152வது பிரிவு இதற்கு முன்னாடி ஐபிசி செக்ஷனா இருந்தப்ப 124A அப்படின்ற ஒரு பிரிவா இருந்துச்சு. அதை 2022ஆம் ஆண்டே உச்சநீதிமன்றம் இடைக்காலமாக நிறுத்தி இருந்தாங்க. ஆனால் அதன் பிறகு இப்போ இருக்கக்கூடிய ஒன்றிய அரசாங்கம் 2024ஆம் ஆண்டு பிஎன்எஸ் அப்படின்ற ஆக்ட் கீழே 152வது பிரிவா இதை சேர்த்திருக்காங்க. இப்போ இந்த பிரிவை பயன்படுத்தி தான் கரண் தாப்பர் மேல இந்த ஒரு வழக்கானது போடப்பட்டிருக்கு. சித்தார்த் வரதராஜன் மேலையும் கரண் தாப்பர் மேலையும் போடப்பட்ட இந்த வழக்கின் மூலமாக இந்தியாவினுடைய பத்திரிகை சுதந்திரம் வரும் காலங்களில் மிகப்பெரிய அளவுக்கான பாதிப்புகள் உண்டாகும். ஏன்னா 2014ஆம் ஆண்டு மோடி அவர்கள் வந்து பதவி ஏற்கும் பொழுது இந்தியாவினுடைய பிரஸ் ஃப்ரீடம் இண்டெக்ஸ் 140வது இடத்துல இருந்திருக்கு. அன்றைக்கே வந்து ஒரு மோசமான நிலைமையில தான் இந்தியா இருந்திருக்கு. ஒட்டு மொத்தமா இருந்த 180 நாடுகள்ல 140வது இடத்துல இருந்த இந்தியா கடந்த 2024ஆம் ஆண்டு 159வது இடத்தை நோக்கி போயிட்டு இருந்துச்சு. அதன் பிறகு 2025ஆம் ஆண்டு 151வது இடத்துல இப்போ இந்தியா இருக்காங்க. அதுல 5 விதமான அளவுகோல்களை வச்சிருக்காங்க. குறிப்பாக பொலிட்டிக்கலாக இருக்கட்டும், அல்லது வந்து எக்கனாமிக்காக இருக்கட்டும், அல்லது லெஜிஸ்லேட்டிவாக இருக்கட்டும், அல்லது சோசியலாக இருக்கட்டும், அல்லது செக்யூரிட்டியாக இருக்கட்டும், 5 வகையிலுமே இந்தியா பின்தங்கி தான் இருக்கு. மேலும் இது போன்ற நடவடிக்கைகள் எடுப்பதன் மூலமாக பத்திரிகை சுதந்திரம் அப்படின்றது மிகப்பெரிய அளவுக்கான கேள்விக்குறியாக இருக்கும். சித்தார்த் வரதராஜன் மீதும் கரண் தாப்பர் மீதும் போடப்பட்ட இந்த வழக்கு குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள். இது உங்கள் மின்னம்பலம். நான் விஷால் பொலிவர். நன்றி, வணக்கம்.
மில்கி மிஸ்ட்.
இதான்.
இது மட்டும்தான்.
பன்னீர்னா only Milky Mist.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.